வணக்கம் Bigg Boss season eight. So இன்றைக்கி அர்ச்சனா என்ட்ரி பயங்கரமாக இருந்துச்சுங்க. செம்ம பாசிட்டிவ் வைப்ஸு. நம்ம ஈரோடு மகேஷும் வந்திருந்தார், மஞ்சரி அண்ட் முத்துக்குமரன் ரெண்டு பேருக்காகவும். ஸோ எந்த நெகட்டிவிட்டியுமே யாருமே காமிச்சிக்கல, ரொம்ப பாசிட்டிவாக தான் இருந்தது. ஸோ அர்ச்சனாவும் அண்டு அருணும் பேசிகிட்டு இருக்கும்போது கூட அர்ச்சனா சொன்ன அதை அழுதாங்க. எண்பத்தி மூணு நாள் மிஸ் பண்ணுறேன் உன்னை, ரொம்ப மிஸ் பண்ணுறேன், டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் பார்க்கக்கூடாதுன்னு நினச்சேன், பட் என்னால் பார்க்காம இருக்க முடியல அப்படின்னு வந்து சொல்லி அழுதுகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ரூமுக்குலாம் கூட்டிகிட்டு போய் அந்த கேப்டன்ஷிப் வச்சாங்கள்ல கிரவுண்ட், அதெல்லாம் எடுத்து வச்சார். பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அர்ச்சனா சொன்னாங்க, நான் வந்து எண்பது நாள் தான் அந்த வீட்டுக்குள்ளே இருந்தேன், பட் நீங்கள் வந்து நைன்ட்டி ஒன் டேஸ் இருக்க போகிறீங்க, ஸோ it's confirm, நீங்கள் வந்து you made it, so நீங்கள் வந்து ஜெயிச்சிட்டிங்க, நம்ம என்ன சபதம் போட்டோமோ அந்த சபதத்தில் ஜெயிச்சிட்டிங்க ஸோ அப்படின்னு சொன்னதே செம காம்ப்ளிமெண்ட்டு அருண் பிரசாத்துக்கு. ஸோ அடுத்து வந்து கண்டஸ்டண்ட்டுக்கெலாம் நல்லா பாசிட்டிவாக தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ மஞ்சரிக்கு சொன்ன செம்ம வேர்டு அவங்க வந்து, ஸோ நீங்கள் வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கீங்க வெளியில் உள்ள எல்லா உமன்ஸுக்கும். ஸோ நிறையா பெண்கள் வந்து உங்களை பா ஃபாலோ பண்ணுறாங்க, அந்தளவுக்கு நீங்கள் செம்ம எம்பவர்டாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து வந்து அருணை பற்றி சொல்லும்போது என்னென்னா, அருண் வந்து என் வாழ்க்கையில் வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து என்னை நான் வந்து வேறு மாதிரி மாறிட்டேன். இதுக்கு முன்னாடி வேறு மாதிரி இருந்தேன். இவன் அவர் வந்ததுக்கப்புறம் தான் எம்பவர் ஆனேன். ரொம்ப ஐடியாஸ்லாம் கொடுத்து, ரொம்ப அட்வைஸ்லாம் கொடுத்து, நிறையா சேஞ்சஸ் கொடுத்து, என்னை கேரியர் க்ரௌத் கொடுத்து, என்னை எங்கே வேணாலும் எக்ஸ்ப்ளோர் பண்ண சொல்லி நிறையா ஹெல்ப் பண்ணி என்னை இந்த அளவுக்கு ஆக்கியிருக்கிறதுக்கு காரணம் அருண் பிரசாத் தான் அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க. செம்மையாக இருந்துச்சு அதை பார்க்க, கேட்குறதுக்கு. அருண் பிரசாத்துக்கு இவ்வளோ, அருண் பிரசாத்துக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய நல்ல உள்ளம்லாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சௌந்தர்யாவுக்கு வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுத்தாங்க. சௌந்தர்யா வந்து சௌந்தர்யாவை வந்து யாருக்குமே வெறுக்கவே தோணாது, ஸோ அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும், அவ்வளோ க்யூட்டி, அவங்கள க்யூட்டி பாய் அப்படின்னு வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிட்டாங்க. அடுத்து ராணவ் வந்து ராணவ் வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஆள். ஸோ நீங்கள்லாம் ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா அவர் ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு பிக் பாஸோட ஒரு சிம்பிளிஃபை வெர்சனை வந்து அவரை நோட் பண்ணி அதில் அடித்து தூக்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து ராணவுக்கு சொன்னாங்க. அடுத்து பவித்ராவுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கரெக்டான ஒரு ஃப்ரெண்டு மெட்டீரியல்னால் அது பவித்ரா தான், சரியான ஃப்ரெண்டு அவங்க, கரெக்டான ஃப்ரெண்டு அப்படின்னு வந்து நம்ம பவித்ராவுக்கு சொல்லியிருந்தாங்க. அது வேணால் உண்மைதாங்க, கரெக்டான விஷயந்தான். அதுக்கப்புறம் என்ட்ரி ஆனோடனே முத்துக்குமரனை தான் கேட்டாங்க. முத்துக்கு என்ன, நான் ஒன்று கேள்விப்பட்டேன், முத்துக்குமரனும் அருண் பிரசாத்தும் பங்காளியாமே அப்படின்னு. ஸோ அவங்க ரெண்டு பேரண்ட்ஸும் ஏதோ கல்யாணத்தில் மீட் பண்ணி அதில் தான் தெரிஞ்சதான். ஸோ ரெண்டு பேரும் சொந்தக்காரவங்க அப்படிங்கிறது மாதிரி. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, அர்ச்சனாவும் அருண் பிரசாத் ஃபேமிலியும் ஆல்ரெடி டச்சில் தான் இருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருக்கு போல இருக்குது. சரி, ஓகே, எனிவே நல்லா பாசிட்டிவாக இருந்தது. போகும்போது கூட நல்லா அட்வைஸ் பண்ணிட்டு போயிருந்தாங்க அர்ச்சனா.
அது வெளியே வந்ததுக்கப்புறம் எபிசோடெலாம் பார்க்காதீங்க. ஏன்னா உள்ளே இருக்கும்போது நீங்கள் ஒ ஒவ்வொருத்தவங்களும் கொடுத்துருக்குற அன்புலாம் உண்மை. ஸோ அது வெளியே வந்து பார்க்கும்போது உங்களுக்கு அறியாமல் நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் சங்கடமாக இருக்கும். ஸோ அதனால் வெளியே வந்து எபிசோடெலாம் பார்க்காதீங்க, மெமரிஸ் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. ஸோ அந்த வீடே ஒரு பாசிட்டிவான வீடு, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குற வீடு. ஸோ நம்ம எந்த அளவுக்கு வாழ்கிறோமோ அந்தளவுக்கு அது நல்ல விஷயங்களை எடுத்துகிட்டு போய் யூனிவர்ஸ்கிட்ட கொடுத்தோம் கொடுக்கும். ஸோ நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. சூப்பராக இருந்துச்சு. Thank you.